திருநெல்வேலி டவுன் போத்தீஸ் ஸ்வர்ண மகாலில் தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு ஸ்லோகன் போட்டி நடைபெற்றது. இந்த போட்டியில் பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்கள் கலந்து கொண்டனர். இந்த போட்டியில் ஐந்து அதிர்ஷ்டசாலிகளை தேர்ந்தெடுக்கும் நிகழ்ச்சி போத்தீஸ் ஸ்வர்ண மகாலில் வைத்து நடைபெற்றது. போத்தீஸ் ஸ்வர்ண மகால் மேலாளர் கார்த்திகேயன் வரவேற்புரை ஆற்றினார். போத்தீஸ் ஸ்வர்ண மகால் நிர்வாக இயக்குநர் அஸ்வந்த் கலந்து கொண்டு முதல் அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுத்தார். தொடர்ந்து வாடிக்கையாளர்களை மீதமுள்ள நான்கு அதிர்ஷ்டசாலிகளை தேர்ந்தெடுத்தனர். தேர்ந்தெடுக்கப்பட்ட ஐந்து அதிர்ஷ்டசாலிகளுக்கு இருசக்கர வாகனங்கள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. போத்தீஸ் ஸ்வர்ண மகால் நிர்வாக இயக்குநர் அஸ்வந்த் கலந்து கொண்டு தேர்ந்தெடுக்கப்பட்ட ஐந்து அதிர்ஷ்டசாலிகளுக்கு இருசக்கர வாகனங்களை வழங்கினார். போத்தீஸ் ஸ்வர்ண மகால் கிளை மேலாளர் ஸ்டீபன் நன்றி கூறினார்.
என் பேர் சூசைமுத்து, ஊர் வந்து வெங்கட்ராயபுரம். நாங்கள் வந்து கடந்த ஒரு மூணு வருஷமாக போத்தீஸில் சீட்டு சீட்டு மூலம் போத்தீஸ் ஸ்வர்ண மஹாலில் சீட்டு கட்டி நகை எடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ தற்செயலாக சீட்டு எங்களுக்கு வந்து க்ளோஸ் ஆகிட்டு தற்செயலாக எடுக்க வந்திருந்தோம். எங்களுக்கு முப்பதாந்தேதி தான் முடியுது. அப்போ அதே பர்சன்டேஜில் நாங்கள் தற்செயலாக வந்ததுனால அன்னைக்கு பர்ச்சேஸ் பண்ணிட்டு போனோம். இந்த மாதிரி கூப்பன் இருக்குது, இருபதாயிரத்துக்கு ஒரு கூப்பன் தருவோம்னுட்டு நாங்கள் ஒன்றரை லட்சத்துக்கு பர்ச்சேஸ் பண்ணோம். எங்களுக்கு ஒம்பது கூப்பன் தந்திருந்தாங்க. அதை நான் பேர் எழுதி போட்டோம். எங்களுக்கெல்லாம் விழுன்னு நம்பிக்கையே இல்லை. கடை புண்ணியத்தில் நம்பி விழுந்திருக்கு எங்கள் பேருக்கு. ஆனால் அதனால் சார் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
அதனால என்ன என்ன ஃபீல் பண்றீங்க?
இந்த மாதிரி கிஃப்ட் தந்ததுக்கு போத்தீஸ் சரவண மகளுக்கு ரொம்ப நன்றி.